ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இங்கிலாந்து எதிரான இந்திய அணி இங்கிலாந்தை ஒயிட் வாஷ் பண்ணதுக்கு இதுதான் காரணம், தொடரை வென்றதுக்கும் இதுதான் காரணம். இதை பண்ணால் மட்டும் போதுங்க, கண்டிப்பாக சாம்பியன் ட்ராஃபி இந்தியா தான் வெற்றி பெற்று எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலிய அணியின் முன்னாள் நட்சத்திர வீரர், முன்னாள் கேப்டன் சொல்லாங்க ரிக்கி பாண்டிங் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. அது இல்லாமல் சாம்பியன் ட்ராஃபி போகிறதுக்கு முன்னாடி சில பல கருத்துக்கள் இந்திய அணி குறித்து பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஓடிஐ சீரிஸ் நடந்து முடிஞ்சிச்சுங்க. அதில் இந்திய அணி ஒயிட் வாஷ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம் இங்கிலாந்து அணியை. அது குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்திய அணி ரொம்ப அபாரமான அணியாக இருக்காங்க, அவங்கள வீழ்த்தணும்னா சாதாரண விஷயம் கிடையாது இப்போ இருக்கிற சமீபத்தில். ஏன்னா 2023 இந்த மாதிரி தான் நாங்கள் வேர்ல்டு கப்பில் ஒரு போட்டி கூட தோக்காமல் ஃபைனலுக்கு வந்து தான் ஆஸ்திரேலியா கிட்ட தோத்தாங்க. அந்த தப்பை கண்டிப்பாக இந்திய அணி இந்த வாட்டி பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக கோப்பை வெல்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்திய அணியில் பேட்ஸ்மேன்கள் ரொம்ப அபாரமாக இருக்காங்க. டாப் 4 வீரர்கள் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஃபார்மில் இருக்காங்க இந்த சீரீஸில். கண்டிப்பாக இதே எடுத்துகிட்டு போனால் இந்திய அணி கோப்பை வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்தியா கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலிங்கில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை செலுத்தினா போதும். ஏன்னா பும்ரா இல்லை, பும்ரா இருந்தாருன்னா கண்டிப்பாக கோப்பை இந்தியா தான் வெல்லும். பும்ரா இல்லாத ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இந்திய அணிக்கு. கண்டிப்பாக அந்த ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட் மட்டும் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் செஞ்சால் கோப்பை இந்தியா தான் வெற்றி பெற்று இந்தியாவுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. ஏன்னா இந்த வாட்டி ஆஸ்திரேலியாவில் மிச்சல் ஸ்டாக் இல்லை, ஹேசல்வுட் இல்லை, பேட் கமெண்ட்ஸ் இல்லை, நிறைய நட்சத்திர வேக பந்து வீச்சாளர்கள் இல்லை. அது வந்து இந்திய அணிக்கு கண்டிப்பாக அட்வான்டேஜ் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாள் ஆஸ்திரேலிய வீரர் ரிக்கி பாண்டிங் அவரோட வீக்னஸை சொல்லியிருக்காரு, நம்ம இந்திய அணியோட வீக்னஸ் சொல்லியிருக்காரு, இந்தியாவுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காருங்க. அவர் சொன்ன பாயிண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் முக்கிய வேகப்பந்து வீச்சாளர்கள் இல்லை. எஸ், ஹேசல்வுட் இன்ஜுரி, பேட் கமெண்ட்ஸுக்கும் இன்ஜுரி, அப்புறம் நம்ம மிச்சல் ஸ்டாக்குக்கும் இன்ஜுரி. இவங்க 3 பேர் தாங்க ஆஸ்திரேலியா அணியின் போலிங் யூனிட்டுக்கு ஒரு ஸ்ட்ராங்கு. இவங்களே இல்லாம்போது ஆஸ்திரேலியா பந்து வீச்சு கண்டிப்பாக ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஸ்டோனிஸ் கூட ஓடிஐலேருந்து ரிட்டையர் ஆகியிருக்காரு. அதனால் ஆஸ்திரேலியா அணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப டவுனாக தான் இருக்குது. ஸ்டீவன் ஸ்மித்து கேப்டன்ஷிப் இருக்குது, எல்லாம் ஓகே தாங்க. இருந்தாலும் போலிங் ஆஸ்திரேலியா ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்காங்க. கண்டிப்பாக இந்திய அணிக்கு அது அட்வான்டேஜுங்க. எப்படியோ ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா குரூப் ஸ்டேஜில் ஜெயிச்சு ஒன்று செமிஃபைனலோ இல்லை ஃபைனலோ நமக்கு ஒரு தலைவலியாக கண்டிப்பாக வருவாங்க. வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாங்க. நம்மக்கிட்ட பும்ரா இல்லை, ஒரு கேம் சேஞ்சர் ஓகே. இல்லாத இந்திய அணி ஆல்டேஷன் பண்ணுங்க. ஏன்னா ஹர்ஷித் ராணா சூப்பராக போடுறாரு, ஹர்தீப் சிங் நல்லா போட்டார், முகமது ஷமி இருக்கிறது தான் நம்ம ஒரே ஒரு பாலம் நம்மளுக்கு. அதனால் போலிங் யூனிட் ஓகே. ஸ்பின்னர்ஸ்லாம் நீங்கள் குறையா சொல்ல முடியாதுங்க, எல்லாமே செம்மையாக இருக்காங்க. ஏன்னா ஜடேஜா இருக்கட்டும், அக்சர் பட்டேல், வருண் சக்கரவர்த்தி ரீசெண்ட் ஃபார்ம் சூப்பராக எடுத்திருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர், அக்சர் பட்டேல் போலிங், குல்தீப் யாதவ் சொல்லிட்டு செம்மையாக இருக்குங்க. அதனால் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் ஃபார்மில் இருக்காங்க. கண்டிப்பாக ரிக்கி பாண்டிங் சொன்ன மாதிரி சாம்பியன் ட்ராஃபி இந்திய அணி தான் வென்று எடுத்துட்டு வருவாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி இந்த வாட்டி சாம்பியன் ட்ராஃபி வெற்றி பெறுமா பெறாதா?
ஆஸ்திரேலியா முன்னாள் வீரர் ரிக்கி பாண்டிங் இது குறித்து பேசியிருக்காரு. அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.